வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் கடும் சரிவில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றம் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் சூப்பராக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 169 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 1359 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் 1699 காணப்படுது. கடந்த 7-8 நாட்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 20 ரூபாய் 10 பைசாவும், கிலோவுக்கு 20,100 ரூபாய் விலை சரிவில் காணப்படவில்லை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,490, சவரன் 99,920, 10 கிராம் 1,24,900 காணப்படுது. கடந்த 8 நாட்களில் அரை பவுனுக்கு 2396, சவரனுக்கு 4792 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,449, சவரன் 91,592, 10 கிராம் 1,14,490 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2204, சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 4408 ரூபாய் சரிவில் காணப்படுது. இதை மேற்கொண்டு 91,000லேருந்து 86,000 வரை இந்த வாரத்திலையும் மேற்கொண்டு இன்று மதிய நேரத்திலையும் கடுமையாக சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.